ஏல அக்கட்டக்குவா மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி நம்ம வீடியோவில் பேச போகிறோன்னா, நம்ம தல ajithkumar அவர் நடிப்பில் ஒரு சூப்பரான படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி காலையில் கேரளாவில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துருக்கேன். விடாமுயற்சி படம் வேறு லெவல் நண்பர்களே. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு கூட சொல்லலாம். 2 வருஷம் நம்ம தலை வந்து கஷ்டப்பட்டதுக்கு வந்து, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு வந்து நம்ம தலைக்கு ஒரு தரமான படங்க. மங்காத்தா படத்தை அப்படி பார்த்தோமோ அதுக்கு மேலே அப்படி மங்காத்தா படத்தை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், அது மாதிரி வேறு லெவலில் நடிச்சிருக்காரு தலை. அதுக்கப்புறம் இந்த படத்தை இயக்குனது பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனி சார், இயக்குனர் மகிழ் திருமேனி சார் தான் இயக்கியிருக்காரு. படம் வந்து லேட்டாக பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக வந்து படத்தை தரமாக இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம ஹீரோயின் யாருன்னா கனவு கண்ணி நம்ம திரிசாக்கா தான். திரிசாக்கா, நீங்கள் என்ன தான் சாப்பிடுறீங்கன்னு எனக்கு தெரியலக்கா. கில்லி படத்தில் பார்த்த மாதிரியே இன்னும் அப்படியே இருக்கீங்க. எப்படித்தான் அதை மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க திரிசாக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வில்லன் நம்ம Arjun sir, mass hero and villain நம்ம அர்ஜுன் சார் லியோ படத்தில் எப்படி நடிச்சிருப்பார், அதுக்கு மேலே இதில் டபுளாக வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. பட்டாசு தெரிக்குது, தியேட்டரில் கைத்தட்டு வெடிக்குது, உண்மையாக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டண்ட் சீன்லாம் வந்து நம்ம தல ajithkumar அவர்கள் வந்து அஜர் பைசானா ஒரு நான் காட்டுக்குள்ளெல்லாம் வண்டி <clears throat> வேறு லெவலில் ஸ்பீடாக போகுது, கார் ரேஸ் மாதிரி போய்கிட்டு இருக்குது வண்டி, விரட்டி விரட்டி சேசிங்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஹாலிவுட் தரத்தில் இந்திய திரைப்படம், இந்திய சினிமா அப்படி இருக்குங்க. படம் வந்து வேறு லெவல் நண்பர்களே, சொல்லதுக்கு வார்த்தையே கிடையாது. படத்தை போய் எல்லோரும் தியேட்டரில் பாருங்கள். தியேட்டரில் விசில் சத்தம் காதை கிழிக்குது. கேரளாவிலே பார்த்தீங்கன்னா அப்படி இந்த படத்தை ரசித்து பார்க்காங்க நண்பர்கள்லாம், அங்கே உள்ள கேரளா நண்பர்கள். அதனால் படம் வேறு லெவல். நிறைய உள்ளே வந்து சொல்லியிருக்காங்க. அதோட அந்த இன்ட்ரோ சீசன் வெறித்தனமாக எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்வல் சீனில் ஒரு முக்கியமான விஷயம் அந்த படத்தில் சம்பவம் இருக்குது, அதையும் போய் பாருங்கள் தேட்டரில். அப்போ தான் உங்களுக்கு தேட்டரில் எல்லாமே புரியும் படத்தை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.